ஈழ முள்ளிவாய்க்காக இருக்கட்டும் அட்டக்களப்பாக இருக்கட்டும் யாழ்ப்பாணமாக இருக்கட்டும் கொழும்பாக இருக்கட்டும் கிளிநொச்சியாக இருக்கட்டும் எல்லா இடத்திலும் இருக்கிற இன்றைய இளைய தலைமுறை குறிப்பாக பதினைஞ்சு இருபது வயது உள்ளவர்கள் யுத்தம் நடந்து பதினைஞ்சு வருஷம் ஆச்சு ஆனா அவங்க எல்லாம் இந்த யுத்தத்தை இந்த பேரிழப்ப இந்த பெரும் ஓலத்தை மறந்து இன்னைக்கு மயக்க நிலையில கடத்தப்பட்டிருக்கிறார்கள் காரணம் அவர்கள் மட்டும் இல்ல அங்கு ஆள்கிற அதிகார வர்க்கமும் அது ஒரு காரணம் எல்லாத்தையும் மழுங்கடிக்கப்பட்ட ஒரு நிலையில போதை பயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில சினிமா கவர்ச்சி உட்பட என அங்கேயும் இருக்கிற அஜித் விஜய் படங்களுக்கு இன்னைக்கு கிளிநொச்சிலையும் யாழ்ப்பாணத்திலையும் முல்லைத்தீவிலையும் இன்னைக்கு பால அபிஷேகம் பண்ற ரத்த அபிஷேகம் நடந்த அந்த மண்ணுல இன்னைக்கு அதெல்லாம் மாற்றப்பட்ட அந்த நிலையில தான் அதனுடைய விழுதாக வேர்களாக வந்த எங்கள் வீட்டு பிள்ளைகள் எங்களுடைய சகோதரர்கள் இன்னைக்கு இதெல்லாம் தான் அதை மீட்டெடுப்பதற்காக ஒரு புதிய தீப்பந்தத்தை இப்போதாவது தொடங்கலாம் தொடங்கினாதான் இனி வருகிற தலைமுறையாவது நாம் எவ்வளோ பெரிய இழப்பு இழந்திருக்கோம் அப்படின்னு அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக இந்த படைப்பை தொடங்கியிருக்கிறார்கள் அதை தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டின் படைப்பாளிகளோட எங்களுடைய தமிழர் தொப்புள் கொடி உறவுகளோட இத பகிர்ந்து அவர்களை முன்னாடி சொன்னது போல தன்னுடைய காட்ட வரல எந்த சூழ்நிலையிலும் எங்கள் மண்ணை எங்கள் இனத்தை எங்களுடைய உரிமையை கைவிட்டு விடாதீர்கள் எங்களுக்காக நில்லுங்கள்னு உரிமையோட உயிரால ஒரு உயிர் எழுதி தீப்பந்தமாக இங்கே ஏற்றி வச்சிருக்காங்க ஒரு பதினைந்து ஆண்டுகளாக குறிப்பாக பத்து ஆண்டுகளாக இதே மாதிரில எங்களுடைய ஊடக சோதரர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் என் உயிர் மூச்சுங்கிறது நம்ம சொன்னது போல சந்தனக்காடை நான் படிச்சுட்டேன் முந்திரிக்காட்டில் இன்னும் தமிழரசன் வரலாறு இருக்கு இந்த உலகம் தலகுனிய தலகுனிய கதறி அழ அழ இந்திய தேசம் உட்பட எங்களை அழிப்பதற்கு காரணமான அதிகார வர்க்கங்கள் அவர்கள் கல்லறையில் விழுந்து கிடந்தாலும் கூட தோண்டி எடுத்து துப்புகிற படைப்புகளாக என் இனத்தின் படைப்புகளை படைச்சதுக்கு அப்புறம் தான் என் தலை சாயும்னு சொல்லியிருக்கேன் ஆக அப்படிப்பட்ட நிலையில ஓடி ஓடி ஐநா சபைக்கு மூணு முறை போகும்போதும் ஐரோப்ப நாடுகளுக்கு போகும்போதும் லண்டன் போகும்போதும் அல்லது கனடா பல முறை போகும்போது கூட மீதம் இருக்கிற தளபதிகளையும் போர் வீரர்களையும் புலி வீரர்களையும் சந்திச்சு அந்த வரலாற்றுகளை வரலாறுகளை கேட்க கேட்க உடல் சிலிருக்கிறது ஆன்மா வரைக்கும் சிலிர்த்து அது அடங்காம இருக்கு அது படைப்பாக வரும்போதுதான் அது தீரும் இந்த படைப்பு ஈழத்துக்காக மட்டும் சொல்லப்பட்ட ஒரு படைப்புன்னு நினைச்சா அது நம்மளுடைய புரிதலின்மைதான் எழுபதுகள்ல தரப்படுத்துதல் அப்படின்னு அங்க வந்ததே கல்வியை வரையறைப்படுத்தது சிங்களவன் முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா படிக்க போலாம் மருத்துவமோ ஆனால் பொறியல மார்க் எடுத்தா கூட தமிழர்களுக்கு அதுல அந்த குறியீடுங்கிறது இங்க இருக்கிற நீட்டுக்கு சமமானது அதனாலதான் நீட்டுக்கு அனிதா வீட்டுல இருந்து எல்லா இடத்திலும் உக்கரமாக நின்று தமிழிடம் போராடிச்சு அதே நிலைதான் இங்கேயும் உங்களுக்கு கல்வி உரிமை மறுக்கப்பட்டால் வேலை உரிமை மறுக்கப்படும் கல்வியும் வேலையும் இல்லைன்னா வாழ்வியல் கலை கலாச்சாரம் பண்பாடு வரலாறு வரைபடம் அழிக்கப்படும் யாழ் நூலக எரிப்பு அறிவை மறைப்பது என்பது அறிவை மறுப்பது என்பது அறிவை இல்லாமல் செய்வது ஒரு இனத்தை அழிப்பதற்காக முற்று முழுதாக அழி இன்னொன்னு முடிவு எடுத்துட்டா ஒரு அதிகார வர்க்கம் செய்யற வேலை அவனுடைய கலையும் பண்பாட்டையும் அவனுடைய அறிவு திரட்டையும் அழிக்கிறது தான் அதான் நடந்தது இங்கேயும் நடக்குது வல்லுவன மறைக்கிறதுல இருந்து வள்ளலார மறைக்கிறதுல இருந்து மருத்துவ மருத்துவ படிப்பு கல்வி எல்லாம் மறுக்கப்படுறதும் ஒதுக்கப்படுறதும் இன்னைக்கு போங்க ராஜீவ் காந்தி அரசு மருத்துவமனைக்கு போங்க ஒரு அரசு பல் மருத்துவமனை மருத்துவமனைக்கு போக எழுபது சதவீதம் வெள்ள விளையாக இந்த மொழி தெரியாத மாணவர்கள் அங்க குமிஞ்சு நிக்கிறான் இன்னைக்கு வந்து வேகமாக முப்பது சதவீதம் பிற மாநிலத்தவர்கள் உள்ள வந்துட்டான் எந்த மாநிலத்திலையும் சில மாநிலத்துக்கெல்லாம் இப்ப மணிப்பூர்ல ஏன் சண்டை நடக்குது மணிப்பூர்ல பூர்வகுடி மக்கள் வாழ்கிற இடத்துல ஒரு சென்ட் எவனும் வாங்க முடியாது ஆக அவன் ஒரு அடிச்சு அப்புறப்படுத்தினாதான் உள்ள போக முடியும் இந்த வளத்தை திருட முடியும் ஓட்டு உரிமை இல்ல எந்த உரிமையும் இல்ல ரேஷன் பல மாநிலத்துல குடுக்க மாட்டான் ஆனால் இங்க உள்ள வந்துட்டான் உடனே அவனுக்கு ஓட்டு உரிமை உடனே அவனுக்கு ரேஷன் உரிமை சென்னையில இன்னும் பதினைஞ்சு இருபது ஆண்டுகளுக்குள்ள பிற மாநிலத்தான் அத்தனை பேர் எம் இருப்பான் தமிழ்நாட்டுல ஈரோடு எல்லா இடத்திலயும் சரி நீ எங்க போனாலும் இனி தமிழ்நாட்டின் வெற்றியை தீர்மானித்து அமைச்சர்கள் மட்டுமல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இல்ல ஆளுநர் மட்டும் அது ஏற்கனவே அப்படிதான் ஆழ்வார்களே இன்னும் கூடிய சீக்கிரம் அதிகபட்சம் நம்ம பார்த்துட்டு சாவலாம் சந்தோஷமா ஆக இந்த படைப்பா தான் சொல்லுது இந்த படைப்பா அது சொல்லுதுங்கிறத புரிஞ்சுக்கணும் அவர்களை மட்டும் காப்பாற்றுங்கள் எங்களை காப்பாற்றுங்கள் எங்களை மட்டும் காப்பாற்றுங்கள்னு அவங்க வரல கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு தெரியாம ஒரு தீப்பந்தம் உன் வீடு உன் காடு உன்னுடைய நிலம் வளம் அத்தனையும் இங்க பறிக்கப்பட்டுகிட்டே இருக்கு அடிக்கப்பட்டுகிட்டே இருக்கு நினைவாலயம்னு ஒரு இடத்துல வருது உலகத்துல ஒரு மரணம் தரிசனமாக மாறுங்கது ஒரு மரணம் உலகத்திலேயே தரிசனமாக மாறினது தெளிவனுடைய மரணம் மட்டும்தான் பன்னெண்டு நாள் அடம் புடிச்சு வரான் தலைவர்கிட்ட அடம்புடிச்சு பல பேர் போட்டி ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாம நான் இருந்து சாங்குறேன் இந்திய ஒன்றியத்திற்கு என் உயிரால் நான் கோரிக்கை வைக்கிறேன் நினைவு தப்புனா கூட என் நாக்குல ஒரு சொட்டு தண்ணி வச்சிருக்கூடாது சத்தியம் வாங்கிட்டு உட்கார்றான் நல்லூர் முருகன் கோயில் வாசல்ல ரெண்டாவது நாள் பல்லு விளக்க தண்ணி தண்ணி தரும்போது சாப்பிட்டா தானே நடப்பா அதில் எனக்கு எதுக்குடா அப்படிங்கிறான் மூணாவது நாள் உடை மாற்றம் வரும்போது சருகாக போற உடலுக்கு எதுக்கிட மாற்று துணிங்கிறான் கொஞ்சம் கொஞ்சமா நினைவு இழக்கிறான் பன்னிரெண்டாவது நாள் ஒவ்வொரு நாளும் இரவு தலைவர் ஒரு தாயை போல வந்து அவன் தலையை வருடி கொடுத்துட்டு போறாரு அப்ப கூட இந்திய ஒன்றிய அரசட்ச மக்கள் நல்லூர் முருகன் கோயில் வாசல்ல கதர்றாங்க அவன் மூச்சு எடுத்து போயிட்டானா செத்து போயிட்டானான்னு எட்டாவது நாள் ஒன்பதாவது நாள்லாம் மருத்துவர் வந்து போகும் போதெல்லாம் அலறுது அலருது கூட்டம் மருத்துவர் திரும்பி நின்று பயம் இல்ல இறப் இறப்பு நிகழ்வில் சாகலைன்னு என்று சொல்லும் போதுதான் ஆசுவாசப்பட்ட இரவு பகல் இப்படி கடந்து பனிரெண்டாவது நாள் எந்த அசைவும் இல்லாத சருகா கிடக்கிற அந்த தெளிவன மருத்துவர் வந்து பாக்குறாரு மறுபடியும் மக்கள் அந்த நெஞ்ச அடிப்பதற்கான முந்தைய நிலை முருகனையும் அவனையும் வேண்டி அப்படி தகிப்போடு நிக்கிற அந்த நொடிகள் வந்து கையை பிடிச்சு பாக்குறாரு மக்கள் கத்துறதுக்கு தயாராகிறாங்க ஆனால் அந்த மருத்துவர் வச்சுட்டு தலைவழியா அப்படி வந்து தெளிவனுடைய மருத்துவன் கும்பிடுறான் முருகனோடு சேர்ந்து அலருது லட்சவ லட்ச கணக்கான அந்த மக்கள் ஒரு மரணத்தை ஒரு மருத்துவன் அவனை காலை தொட்டு வணங்கி அறிவிச்ச ஒரே மரணம் ஒரு தரிசனம் அது தெளிவன் சொன்ன ஒரு வார்த்தை அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை நான் போற நிச்சயம் என் தலைவனும் என் சக வீரர்களும் தளபதிகளும் இந்த தமிழிடத்தை மீட்டெடுப்பார்கள் விடுதலை பெற்ற தமிழிடத்தை நான் வானத்திலிருந்து பார்ப்பேன் அப்படின்னு சொன்னான் கண்கள் மின்ன மகிழ்ச்சி பொங்க உட்காரத்துக்கு முன்னாடி நான் மேலிருந்து பார்ப்பேன் விடுதலை பெற்ற தமிழ அப்படின்னு அந்த நம்பிக்கை அந்த சொல் அந்த மரணம் உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் தமிழகத்தில் வாழ்கிற இளைய தலைமுறை அல்லது அங்க இருக்கிற தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் அவன் சொல்லிட்டு போன அந்த வார்த்தைக்கு நம்பிக்கையாக நாம் வாழ்ந்தோமா எவ்வளவு பெரிய குற்றவாளி எதிரிகள் அழிப்பான் துரோகிகள் காட்டி கொடுப்பான் ஆனா அந்த தலைவனையும் அந்த மண்ணையும் அந்த வீரத்தையும் அந்த பேரிழப்பையும் உள்வாங்க உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் தமிழினம் என்ன செய்ய ஏன் இந்த கவலை அவங்களுக்கு லண்டன்ல நான் பார்த்துருக்கேன் ஒரு வீட்டுல தங்கி இருக்கும்போது ஒருத்தன் ஆங்கிலமே பேச மாட்டான் ஒரு பையன் அவங்க அப்பா என்னை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துறாரு அவங்க ஒரு ஒரு நெளிந்த புன்னகையோட அப்படின்ட்டு போயிட்டான் இதனால அவங்க வாடான்னு கூப்பிடுறாரு எத்தனை இடத்துல நெகிழ்வான சம்பவங்கள் அது வேற அவன் சொல்றான் தேவையில்லாத சண்டைப்பட்டு ஒரு இனத்தை எதுக்கு சண்டை திரும்ப அழிக்க போறீங்களா தமிழமோ ஒண்ணு ஆனா வேலையை பாருங்கிறான் அங்க பார்த்தது அதே இடத்துல அந்த கஞ்சி குடிக்கிறது என்ன உப்பு இல்லாத கஞ்சின்னு அவன் விளையாட போனான்ல இந்த நிலை உலகம் முழுக்க இருக்குது அப்ப இந்த இழப்ப இந்த வழியை அதாவது உலகம் தோன்றின காலத்துல முப்பத்தாறு ஆண்டுகள் மழை பெய்ஞ்சாதான் சொல்றாங்க ஒரு அறிவியல் செய்தி அதுலதான் மூணு பங்கு கடலும் ஒரு பங்கு நிலமும் உருவானதா சொல்லுது இந்த உலகம் உருவான காலத்துல இருந்து எத்தனையோ சண்டைகள் நடந்திருக்கு ஒரு இனம் விடுதலை கொடுத்த ஆனா எந்த மண்டலியும் இவ்வளவு ரத்தம் சிந்தல இவ்வளவு நேர்மையான போராட்டம் நடக்கல ஆனால அந்த போராட்டத்தினுடைய இறுதி தீர்வு மருதையா ஓவியர்கள் ரெண்டு பேருமே போடேன் எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாம் போய் தலைவரோடைய இருந்து அந்த நேரில் பார்த்து வந்தவங்க இறுதி காலகட்டத்தில் என்னுடைய சந்தனக்காடு படைப்பை பார்த்துட்டு என்னை அடைக்கிற நேரத்துல அங்க போர் உக்கிரமாயிடுச்சு ஆயிடுச்சு போக முடியல கடைசி வரைக்கும் போகல ஆனால் ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்ய முடிஞ்சுது இங்க இருக்கிற ரெண்டு பேருக்கு தெரியும் இந்த விழாவை ஏற்பாடு பண்ண ஒரு சகோதரர் அவர் எப்பவுமே தன்னை காட்டிக்கிறதுல கீழே இருக்காரு இந்த இளைஞர்கள் தான் ஒருங்கிணைச்சு அங்கிருந்து அனுப்பினர் விவசாயத்துறை முன்னாள் அமைச்சர் ஐங்கர் நேசனி அவருக்கு தெரியும் எண்ணற்ற ஆவணப்படைப்புகள் இனி என்ன செய்ய போகிறோம் இறுதி ரத்த காட்டே ராஜபக்ஷ குலகார காங்கிரஸ் எங்கள் அப்பா இப்படி எண்ணற்ற ஆவணப்படைப்புகளை ராத்திரி போகல அந்த நேரத்துல நான் படைத்த அந்த ரத்த சகதிகள் கிடையா எங்கள் வீட்டு பிள்ளைகள் பெண்கள் நம்மளுடைய போராளிகள் காது செதஞ்சி சின்ன நம்ம எடுத்து கோத்து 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 அவன படைப்புகளா செஞ்சேன் இனி அந்த படைப்புகளை யாரெல்லாம் பிரதி எடுத்தாங்களோ தூக்குனாங்க ஒரு முறை இங்க ஜெயச்சந்திர அவர்களுடைய ஸ்டுடியோ கோடம்பாக்கம் பக்கத்துல ஒரு படைப்பை செஞ்சுட்டு இருக்கேன் எடுத்து செஞ்சு பாரதி ராஜா சார் ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போகணும் போலீஸ் சுத்தி ரவுண்ட் அப் பண்ணிடுச்சு அதை மீறி இப்ப அவங்க ரெண்டு பேரும் லண்டன்ல இருக்காங்க அதுல ஒரு சகோதர யோகன் இன்னொருத்தர் வர சொல்லி போலீஸுக்கு நல்ல வேளை அது அதை ஒருத்தர் தெலுங்குக்காரர் அங்க இருந்தார் ஜெய சித்ராமம் அவரு இல்ல இல்ல இது வேற இது இது கலைஞர் டிவிக்காக ஒரு ப்ரோக்ராம் எடிட்டிங் நடக்குது அப்படி இருந்த ஆட்சி அம்மன் ஆயிடுச்சு அப்படியே வெளியில போனோம் இல்லாட்டினா சுத்தி விளையத்திடுறேன் அன்னைக்கு தூக்கி இருப்பாங்க எதுக்குன்னா அப்படியெல்லாம் பெரும் பதட்டத்தோட எடுத்துட்டு வந்து ஒரு ஒரு டிவிடியை கொடுத்து வேற ஒரு பக்கம் அனுப்பிட்டு இன்னொரு டிவிடி அங்கே எடுத்துட்டு போறோம் அங்க எல்லாம் செல்வ மணி சார் வடிவேலு அவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க ரெடியாச்சான்றாங்க இப்போ சிக்கல் ஆகுதுன்னா அதை ரொம்ப தேர்தல் காலகட்டம் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு ஓரமா உக்காந்து அந்த மனநிலை இருக்குல்ல இத பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு அந்த டிஸ்கை அந்த படைப்பை அதை எடுத்துட்டு எப்படியாவது அதை காப்பாத்தி வைக்கணுங்கிற அந்த போராட்டம் இருக்குல்ல அது இந்த படைப்பில மட்டும் இல்லை நான் மட்டும் இல்லை எண்ணற்ற இந்த மண்ணையும் இனத்தையும் அந்த வீரம் சரிந்த விடுதலை போராட்டத்தையும் உலகத்துல எந்த இலக்கியமும் இந்த உலகம் தோன்றின காலத்திலிருந்து அப்படி ஒரு தலைவனை பாட முடியாது அப்படி ஒரு பதிவு இல்லை இந்த உலகம் அழிய போகிற காலத்துல கூட அண்ணன் பிரபாகரனை போன்ற ஒரு மாவீரன் பரிசுத்தமான ஒரு பெரும் தலைவன் இந்த உலகத்தில் குறைக்கப்படும் இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுங்கிறது நாம எல்லாம் நேசிச்ச இந்த வரலாறு சொல்லணும் அடுத்த தலைமுறை கிட்ட படைப்புகளை ரொம்ப உயிரா நேசிச்சார் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் இங்க இருந்து போற எல்லா படைப்பையும் பார்த்து உலக படைப்புகளே பார்ப்பாரு படைப்புகள் போதும் அது படையை வளர்க்கும்னு சொன்னவர் அப்படி வளர்த்தவர் படைப்புகள் மட்டும்தான் நெருப்பு அணையாம பாதுகாக்கும் தீப்பந்தத்தை இன்னைக்கு உலகத்துல ஈரானிய படைப்புகள் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பே பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை நாளைக்கு உலகத்தை ஆட்டி படைப்புகளை படைக்கிற யுத்தம் தொடங்குவதை தொடர்வதை அந்த யுத்தத்தின் மூலமாக அந்த இனம் விடுதலை அடையதை இந்த உலகத்தில் எந்த அதிகார வர்க்கத்தாலும் தடுக்க முடியாது பதினைந்து ஆண்டுகள் கடந்துருச்சு யுத்தம் தான் நடக்கணும் சத்தம் தான் இங்க கேட்கணும் ரத்தம் தான் அங்க வடியணுங்கிறது ஒரு காலமும் அறம் சுமந்த எந்த தமிழும் ஏற்க மாட்டான் எனக்கும் அந்த எண்ணம் இல்லை ஆனா இந்த உலகம் வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க முப்பத்தி நாலு நாடுகள் சேர்ந்து அடிச்சு சிதைச்சு முடிச்ச அந்த மண்ணுக்கான நீதி இந்த உலகம் தரலைன்னா அது இயற்கை வழிகாட்டும் அது வேற வழியே இல்ல அப்படி அப்படி ஒண்ணு நடந்தா அது தமிழனை சார் அது அந்த வழி இந்த உலகத்தை தான் சார் அது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் படைப்புகள் கலையின் மூலமாக எந்த இரும்பு கதவையும் அடிச்சு உடைச்சு உருக்கி சாம்பலாக்கி கொண்டு போய் நிறுத்துற அல்லது அதுக்கான தீர்வை தருகிற இன்னொரு களம் எதுன்னா அது படிப்பு கலம் அது கவிதையா இருக்கலாம் காட்சியா இருக்கலாம் திரைப்படமாக இருக்கலாம் ஆக இப்படி ஒரு தீப்பந்தத்தை ஏந்தி தொடங்கி வச்சிருக்கிற என்னுடைய இரத்த சொந்தங்கள் என்னுடைய சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நிகழ்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி இணைஞ்சு நிற்போம் எல்லாத்திலையும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்